jallikattu உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகேஸ்வரன், பாகுபலி குரூப்ஸ். இன்னைக்கு எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொட்டவாடியில் இருக்கிறோம். கொட்டவாடியில் நம்ம காளை இருக்காளர்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கலாம். விஷ்ணு, இந்த காளை பத்தி ஒரு வார்த்தை சொல்லி பார்க்கலாம்.
இந்த காளை பற்றி சொல்கிறதுக்கு நம்ம பசங்களுக்கே தெரியும்.
ஆ
நம்ம எங்கே போனாலும் நம்மளுக்கு வெற்றி நம்மளுக்கு தான்.
ஆ
இந்த மாடை ஏற்றிட்டு போனால் அந்த இடத்துல நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு அந்த மாதிரி செய்யும்.
ஆ
வீதி ஏற்ற மாதிரி தகுந்த மாதிரி அப்படி போகும் மாடு. சொல்லவே தேவையில்ல, மாடு பார்த்தா அப்படி நின்று பார்க்குற அளவுக்கு ரசித்து பார்க்கலாம்.
சரி சரி சரி. காளைக்கு என்ன பேர் வச்சிருக்க?
வீரான்னு பேர் வச்சுக்கணும்.
என்ன வயசாகும் இந்த காளைக்கு?
இது இப்போ தான் 4 பல்லு இப்போ தான் உளுந்து ஏறி இருக்கு.
எந்த வாடியில் அவுத்துருக்குற?
பெரிய வீதி இப்போ தான் ஒரே ஒரு வீதி மதுரை ஏற்றிட்டு போய் ஊற்றுக்குது. அப்புறம் வந்து லோக்கலில் வந்து ஒரு 20 வீதிக்கு மேலே தான் அவுத்துருக்குது.
இந்த காளையினோட ஒரு தனிப்பட்ட விஷயம், ஜல்லிக்கட்டுல எல்லா காளையும் இருக்கு, ஒரே ஒரு விஷயம் ஸ்பெஷல்.
ம்.
இந்த காளையில இப்படி பண்ணுனா மித்த காளை ஒரு காளை ஓடும், ஒரு காளை நின்று விளையாடும். இந்த காளைக்கு என்ன ஸ்பெஷலா ஒரு விஷயம் சொன்னா சொல்லலாம்.
இது என்னன்னா திமில்ல ஆள் உட்கார வச்சு தான் இறக்கும் தவிர திமில்ல ஆள் உட்கார வைக்காதெல்லாம் இதுங்க.
ஆ
அது எல்லா மாட்டிட்டையும் மாட்டில் திமில்ல ஆள் உட்கார வைக்காது, இது உட்கார வச்சு ஆளை இறக்கும். அதுதான் இதுகிட்ட பிடிச்சது எனக்கு.
சரி சரி சரி. எத்தனை வாடி இது வரைக்கும் பழக்கு வாடியிலிருந்து எத்தனை வாடி அவுத்துருப்ப?
கணக்கே இல்லைண்ணா, அதெல்லாம் கணக்கு வச்சா 20க்கு மேலே போவோம்.
ஆ சரி, ரைட் ரைட். எங்க இந்த காளையை வாங்கின? எந்த ஏரியாவில் வாங்கின?
இதானா திம்னாய் அப்படிங்கிற ஏரியாவில் வாங்கணும்.
திம்மநாயக்கம்பட்டி.
ம்.
சரி, ரைட் ரைட் ரைட்.
ஆ.
இந்த jallikattu ஃபீல்டில் இருக்குல்ல, உனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஏதாவது ஒன்று?
ஆமாண்ணா. பிடிச்ச விஷயம்னா பசங்க நண்பர்கள் தாண்ணா.
ஆ ஆ
நண்பர்கள் அண்ணன் தம்பி அதுதான்.
சரி, ரைட் ரைட் ரைட்டு. நம்ம jallikattu ஃபீல்டில் இருக்குல்ல, ஜல்லிக்கட்டுல ஒரு விஷயம், ஆனால் இந்த விஷயம் மாறினா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு, இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும், jallikattu போனால் நல்லா இருக்கும், இன்னும் jallikattu நல்ல ஒரு வளர்ச்சி ஆகும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயம்.
ஆமாண்ணா. இந்த அரசியல் கொண்டு வந்தது தானே மிகப்பெரிய இதை தவிர, நம்ம ஏழைகளும் இருக்காங்க, பணக்காரங்களும் இருக்காங்க.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா பணக்காரங்க வந்து டோக்கனுக்கு காசு கொடுத்து வாங்குறாங்க. இப்போ ஏழைங்களால் நாங்கள் வந்து கூலி வேலைக்கு தான் போகிறோம்.
ம்
டோக்கனுக்கு வந்து காசு கொடுத்து நம்மளால் வாங்க முடியாது. ஓரளவுக்கு முன்ன மாதிரி jallikattu நடந்தால் பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேண்ணா.
பழைய மாதிரி.
ம்.
பரவாயில்ல பரவாயில்ல. நம்ம கொட்டவாடியில் எவ்வளோ பேர் நம்ம ஜல்லிக்கட்டுல ஒரு ஆர்வமாக இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க? ம்
குறைஞ்சபட்சம் ஒரு 500 பேர் கம்மி இல்லாத இருப்பாங்கண்ணா.
500 பேர் இருப்பாங்க. இப்போ 500 பேர் இருக்கிறோம். ஒரு jallikattu நடத்தலாம்னு என்னைக்காவது யாராவது ஒரு யோசனை அந்த மாதிரி ஏதாவது ஐடியா பண்ணியிருப்பீங்களா?
ம், இருக்குண்ணா.
ஆ ஆ
யோசனை இருக்கு. இன்னும் ஒரு 2 வருஷம் போகட்டும், பசங்கள்லாம் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கையில் இன்னும் ஒரு இதை வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு இதோட இருக்குண்ணா.
ஆ சரி, ரைட் ரைட் ரைட். வேற உனக்கு இந்த காலையில பிடிச்ச ஒரு விஷயம், இந்த காலை எனக்கு இப்படி பிடிக்கும்னா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது, வீட்டில் இப்படி இருக்கும் அப்படிங்கிற.
பிடிக்குன்னா வீட்டில் வந்து சொல்லவே தேவையில்ல, குழந்தண்ணா யார் வேணால் பிடிச்சிட்டு போகலாம், யார் வேணால் பிடிக்கலாம்.
ஆ ஆ
ஆனால் வீதின்னு போயிட்டா அது வேறு இதுண்ணா.
அதான் புரியுது புரியுது.
நாங்கள் கொட்டவாடியில் பார்த்தீங்கன்னா அரியணை இல்லாத நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்கவே மாட்டோம். ஹரி தான் நாங்கள் எங்களுக்கு இந்த jallikattu உருவாக்கி விட்டதுன்னு பார்த்தீங்கன்னா கொட்டவாடியில் பார்த்தீங்கன்னா ஹரி தான். ஹரி இல்லைன்னா நாங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கவும் மாட்டோம். இந்த அளவுக்கு நாங்கள் பேர் நிலைச்சு நின்று இருக்கவும் மாட்டோம். பாகுபலி குருஸ்னா கொட்டவாடி இந்த பசங்க அப்படின்னா எல்லா ஊருக்கும் போனால் எல்லாமே தெரியும். இந்த பசங்க இந்த ஊர்லேருந்து வந்திருக்கானுங்க, இந்த மாடு ஏற்றிட்டு வந்துக்கிறாங்கன்னா சுற்றி இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாம் பார்ப்பானுங்க. அதுதான் நம்ம மாட்டிட்ட சிறப்பே. அதுதான் நம்ம பசங்க எல்லாம் மாடும் பிடிப்பானுங்க. நம்ம சொல்லவே தேவையில்ல. மாடுனா மாடு பிடிச்சாங்கன்னா தீ மாதிரி ஓட்டுவானுங்க மாட்டில்.
இந்த மாட்டுக்கு டோக்கன் வாங்கி கொடுக்குறதுல எங்கள் ஊரில் ஹரியானான்னு ஒரு அண்ணா இருக்காரு. அவர் தான் இந்த குரூப்பில் வளர்த்து விட்டாரு. எங்கள் பசங்கள்லாம் நாங்களாம் அவரை பார்த்தா வளர்ந்தோம். அவர் தான் எங்கள் மாட்டுக்கெல்லாம் டோக்கன் வாங்கி கொடுப்பாரு.
இந்த மாடு மதுரைக்கு ஏற்றிட்டு போக முடியும். எல்லாம் சேலம் மாவட்ட மாடு தான் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த மாடு எப்பயும் இழுக்கிற வச்சு அவுத்ததில்லை. அவுக்காம இருந்தாலும் இப்போ கலெக்ஷன் பண்ணிட்டு போய் பிடிச்சிடலாம்.
இந்த குரூப்ஸில் என்னன்னா, நாங்கள் வந்து அந்த ஜாதி பார்த்து யாரும் பழகிறது கிடையாது. அந்த மாதிரி யாரும் நினைக்கிறது கிடையாது. ஒரு பெர்சன்டேஜ் கூட அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து எல்லாம் இப்போ இந்த குரூப்பில் வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி யாரும் வந்து சேர்த்து விடவும் கிடையாது. எல்லாம் அவங்க அவங்களுக்கு இருக்க ஆர்வத்துலேருந்து சேர்ந்தது தான். இப்போ இந்த மாடுன்ட்டு இல்லை, எந்த மாடாக இருந்தாலும் சரி கொட்டவாடியில் இந்த மாட்டுக்கு மட்டும் கூட்டம் வராது. எந்த மாடு ஏற்றினாலும் நாங்கள் ஒற்றுமையாக போவோம், எல்லாத்துக்கும் உதவி செய்வோம். அதே மாதிரி மாடுன்னு ஒரு பிரச்சனை வந்தால் போதும், எங்கேயோ ஓடி போட்டால் கூட பரவாயில்ல, அந்த ஃபோட்டோ அப்படிலாம் போட்டு இந்த மாடு தேட சொல்கிறது எல்லாமே எங்கள் குரூப்பில் எல்லாம் பண்ணி கொடுப்போம். அப்புறம் உதவி எதுனாலும் சரி, இந்த மாடு ஏற்றுறப்ப ஆள் இல்லை அப்படிங்கிற பேச்சே கிடையாது. எல்லாருமே ஒட்டுக்கா போயிடுவோம். இப்போ ஒரு மாடு ஏற்றுறோன்னா இப்போ அதில் ஒரு 5 பேர் 10 பேர்லாம் போக மாட்டோம். எப்படியா இருந்தாலும் ஒரு 40-50 பேர்த்துக்கு குறையாம போகவே மாட்டோம். எல்லாம் கண்டிப்பாக எல்லாம் ஒட்டுக்கா. இப்போ jallikattuன்னு வந்துருச்சுனாவே இப்போ பாகுபலி குரூப்ஸா இந்த கொட்டவாடியா எல்லாம் ஒட்டுக்காக தான் இருப்போம். எங்கள் குரூப்ஸில் 200-300 பேர் இருக்கோம். எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்கோம். அந்த கேஸ்ட் அப்படிங்கிற அதுக்கு பேச்சுக்கே இடம் இல்லை. எல்லாம் இப்போ எப்படி ஒரே தட்டில் சாப்பிட்ற மாதிரி தான், எல்லாம் ஒரே இடத்துலயே தான் இருப்போம். ஒரு பிரச்சனை அது அதே மாதிரி எல்லாரும் வந்துடுவோம். மாட்டுக்குன்ட்டு மட்டும் இல்லை, ஏதோ வீட்டில் ஃபங்க்ஷன்னாலும் சரி, ஏதோ வெளியே பிரச்சனைனாலும் சரி, எப்பயுமே கூட இருப்போம். இந்த விட்டுட்டு போகிற மாதிரி எதுவும் கிடையாது.
எப்படின்னா இது மதுரையில் ஒருத்தர்லேருந்து மாடு கொஞ்சம் தெளிவாக இருக்குன்னா, முன்ன வந்து அடம் வீட்டில் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ கொஞ்சம் மாடு பரவாயில்லாம். அப்புறம் பழக்கு வீதி நிறைய வீதி அவுத்துருக்கு, எல்லாத்துலேயும் ரிசல்ட் தான். பழக்கு வீதியில் ஆளுக்கு ஏற்ற மாதிரி வரும் மாடு, நம்ம நினைக்கிற அளவுக்கு வரும் நம்ம பிடிச்சிட்டு போகிறதோட. மதுரையில் நம்ம இப்போ கூப்பிட்டு போனதுனால எல்லாம் சேலத்து மாடா சேலத்து மாடான்னு கேட்டாங்க. அது ஒரு பெருமையாக இருந்துச்சு. வீட்டில் மித்தபடி யார் வேணால் பிடிச்சிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மாடு கொட்டோடிங்களா நம்ம பாகுபலி குரூப்ஸில் வந்து ஒரு மாடு ஏற்றினா கோயிலுக்கு போகாத நாங்கள் போகவே மாட்டோம். போயிட்டு ஃபஸ்ட்டு கோயிலில் போய் சாமி கும்பிட்டு தான் வாக்கு கேட்டு தான் மாடே ஏற்றுவோம். அதே மாதிரி மாடு ஏற்ற போனால் இப்போ இந்த மாடு இந்த ஊர்லேருந்து வருதா, நாங்கள் வந்து பிரிச்சுலாம் பார்க்க மாட்டோம். ஒரு மாடு குறைஞ்சபட்சம் எப்படி இருந்தாலும் 100 பேர் 200 பேர் கண்டிப்பாக இருப்போம். துண்டடிக்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி தான் குறைஞ்சபட்சம் ஒரு 150 பேராச்சும் உள்ள நின்று நாங்கள் துண்டடிச்சா அந்த மாடு கடைசி வரையும் நாங்கள் பிடிச்சி கொடுத்து தான் நாங்கள் வருவோமே. எங்களுக்கு பிடிச்சது எங்கள் பசங்கள்ட்ட அதுதான் மெயின். இது எல்லா விளையாட்டுக்குமே சரிண்ணா ஒரு இது விளையாட்டு மைதானம் வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஏன் இது jallikattuன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கமே ஒத்துழைக்க மாட்டேங்குது, அதான் ஏன்னு தெரியல. இப்போ வந்து மாதத்துக்கு ஒரு டைம் 2 டைம் பயிற்சி கொடுக்குற மாதிரி இருக்கு. அதுக்கு ஒரு jallikattu இது பழக்க வீதி ஒன்று இது கவர்மெண்ட்லேருந்து கொஞ்சம் இது பண்ணி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு மாவட்டத்துக்கு ஒரு 3 ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் முன்னோக்கியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீரருக்காக இருந்தாலும் சரி மாட்டுக்காக இருந்தாலும் சரிண்ணா, இது இப்போ ஒரு வீதிக்குன்னு புது மாடு ஏற்றிட்டு போனாலும் மாட்டுக்கு சிரமம், இப்போ மாடு ஏற்றிட்டு போகிறவங்களும் சிரமம், ஏற்றக்காரங்களும் சிரமம்னா இப்போலாம் ஏற்றக்காரங்களுமே சரி இப்போ வந்து எப்படின்னா பல இது பயிற்சி எடுக்காத போயிட்டு டேரெக்டாக மெயின் வீதி தான் நான் போவேன், மாடு பிடிப்பேன் அப்படின்னு போயிட்டு ஏகப்பட்ட பேரை இப்போ வந்து காயத்தோட தவிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் மாடும் இப்போ அது மாதிரி மாவட்டத்துக்கு 3 இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் முன்னோக்கியாக இருக்கும். மாதத்துக்கு ஒரு 2 வீதி இந்த மாதிரி நாங்கள் ப்ராக்டிஸ் எடுத்துக்குவோம்.
வருகின்ற 2026 விதிமுறைகள்லாம் கொஞ்சம் மாற்றணும். இந்த ஃபர்ஸ்ட் வைஸ் காரு அதெல்லாம் போட்டுறாங்க. இந்த கெடை மாடெல்லாம் கொண்டு வந்து விளையாண்டா வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா வெட்டு ஏற்றிடுறாங்க. இதனால மாடு இனங்கள்லாம் குறையுது. அதனால மக்களும் கொஞ்சம் இந்த எல்லாம் கம்மியாயிடுறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் வைஸ்லாம் கொஞ்சம் தடுக்கணும் அடுத்த வருஷம். அந்த மாதிரி தடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ நாங்களாம் சின்ன பசங்க மாடு வளர்த்துறோம். இந்த ஃபர்ஸ்ட் வைஸ் ரெண்டாவது வைஸ்லாம் கார் அது இதுன்னு போடவும் பெரிய ஆளுங்களுக்கு டோக்கன் போயிடுது. எங்களால் சின்ன பசங்களுக்குலாம் ஆசையாக தான் வரோம். ஆனால் எங்களுக்கு டோக்கன் காசு போட்டு வாங்க முடியல. ஏற்றி போய் ஏற்றி டோக்கன் கஷ்டப்பட்டு காசு போட்டு வாங்கிட்டு கூட வண்டி வாடகை போட்டு பசங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு எங்களுக்கு ஏற்றி போய் கூட மாடு அவுக்க எத்தனை எத்தனை நாள் ஆயிருக்கு. இனிமேட்டு அதை இந்த வருகின்ற 2026 அதெல்லாம் கொஞ்சம் விதிமுறைகள்லாம் மாற்றினா பரவாயில்ல, நல்லாயிருக்கும் மாற்றினா.
வருகின்ற 2026இல் jallikattu விதிகள்லாம் மாற்றணும். மாட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். First prize, second prize, third ப்ரைஸ்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை வச்சதுனால ஒன்றுமே பண்ண முடியல. நான் இங்கேருந்து மாடு பிடிக்க சேலத்துலேருந்து புதுக்கோட்டை, திருச்சி எல்லாம் போகிறோம். போனாலும் அங்கே மாடு பிடிக்க முடியல. அவங்களே வந்து நின்றுக்கிறாங்க. எல்லா மாட்டுக்கும் அவங்களே வந்து பிடிச்சிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்னால எங்களை விடவே மாட்டேங்கிறாங்க. போய் பிடிச்சாலும் எதுக்கு வந்து பிடிக்கிற, பிடிக்காதன்னு சொல்கிறாங்க. நான் இங்கேருந்து கஷ்டப்பட்டு போகிறோம், பிடிக்கிறதுக்கோசரம் தான் போகிறோம். அந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் இல்லைன்னா நல்லாயிருக்கும். நாங்களும் பிடிப்போம், அவங்களும் பிடிக்கலாம். இந்த வேட்டி துண்டு வச்சாவே போதும். ப்ரைஸாக வந்து வேட்டி துண்டு வச்சாவே எங்களுக்கும் போதும். நாங்கள் இங்கேருந்து செலவு பண்ணிட்டு போகிறோம், பரவாயில்ல. நாங்கள் வேட்டி துண்டு வாங்கிட்டு வந்தாலுமே போதும் எங்களுக்கு. அது மட்டும் கொஞ்சம் பண்ணி விடணும். வருகின்ற 2026இல் விதிகள்லாம் மாற்றினா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த மாட்டுக்குன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸு இல்லை இப்படி இருந்தாவே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், செகண்ட் ப்ரைஸ், மூணாவது ப்ரைஸ் எதுவுமே போடக்கூடாது. போடாமல் இருந்தால் கூட பரவாயில்ல. இங்கே மாட்டுக்கும் பாதிப்பு இல்லை, மனுஷனுக்கும் பாதிப்பு இல்லை. நாங்கள் ரொம்ப இதாக இருக்கணும். எப்படின்னா சேலத்துலேருந்து அங்கே புதுக்கோட்டை, திருச்சி எல்லாம் போகிறோம். இந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் வச்சதுனால அவங்க லோக்கல்காரங்களே கட்டையை பிடிச்சி எல்லாமே பண்ணிக்கிறாங்க. நாங்கள் இங்கேருந்து போய் எங்களுக்கு வந்து இப்போ ஒரு பயனுமே இல்லை. நாங்கள் சும்மா ஜாலிக்கு தான் போகிறோமே, ஜாலிக்கு போய் மாடு பிடிக்கலான்னு தான் போகிறோமே. அது போனாலும் விட மாட்டேங்கிறாங்க. அவங்களே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுக்கணும்னு அவங்களே பிடிச்சிக்கிறாங்க. எங்கே போனாலுமே நான் இந்த first prize, second prize, third prize இதை மட்டும் இல்லை, இந்த ப்ரைஸ் மட்டும் போடலைன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேட்டி துண்டு போட்டால் எல்லாருமே வருவாங்க, எல்லாருமே வந்து பிடிப்பாங்க. வேட்டி துண்டு போட்டால் எப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. வேட்டி துண்டு இருந்தாவே போதும்னு நினச்சிருவோம் நாங்களாம்.